Hello friends, welcome to Nalvaalvu YouTube channel. நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போவது சமையல் டிப்ஸ். முதல் டிப்ஸ், இட்லிக்கு மாவு அரைக்கும் போது உளுந்து அதிகமாகிவிட்டால் அதனுடன் ஊற வைத்த ரவை சிறிதளவு சேர்த்து விட்டால் இட்லி மிருதுவாகவும் ரவா இட்லி போலவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ், சேமியாவை வாணலியில் வறுத்துவிட்டு உப்புமா செய்தால் ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ், வரமிளகாயை வறுக்கும்போது நெடி வரும். அப்படி வராமல் இருக்க சிறிது உப்பு போட்டு வறுக்கவும். அடுத்த டிப்ஸ், வெண்டைக்காயை வதக்கும்போது வழுவழுப்பாக வரும். அப்படி வராமல் இருக்க சிறிதளவு உப்பு சேர்த்து வதக்கினால் வழுவழுப்பு சீக்கிரமாகவே மாறிவிடும். அடுத்த டிப்ஸ், சப்பாத்திக்கு மாவு பிசைவதற்கு முன்னால் கையில் சிறிதளவு உப்பை தடவிக்கொண்டால் கையில் சப்பாத்தி மாவு ஒட்டாது. இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் நேரடியாக உங்களுக்கு வர நல்வாழ்வு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.